ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்கலான்னா, இன்றைக்கி வந்து சூப்பரான ஒரு வீடியோ பார்க்கலாம். இன்றைக்கி வந்து சமையல் வீடியோலாம் இல்லை. நான் வந்து மார்கழி பூஜை வந்து ஒரு 4 வருஷமாக பண்ணிட்டு முடிச்சிட்டேன். இது வந்து 5வது வருஷம். எனக்கு வந்து இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை அப்படிலாம் எதுவும் தெரியாதுங்க. நான் வந்து எப்படி செய்வேன்னா, வாசலில் தண்ணி தெளித்து தொடச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் போய் குளித்து முடிச்சுட்டு வந்து கோலம் போட்டுட்டு வெளியில் விளக்கேற்றி அதுக்கப்புறம் உள்ளே வந்து ஆண்டாள் படம் வச்சுருக்கேன். ஆண்டாளுக்கு ஒரு விளக்கு. நான் அவங்க தேசமங்கையர்க்கரசி சொன்ன மாதிரி நம்ம வந்து பதி விளக்கும் ஏற்றலாம், அதாவது அந்த காமாட்சி விளக்கும் ஏற்றலாம், இல்லாட்டி அகல் விளக்கு, வேறு எந்த விளக்கு வேணாலும் ஏற்றிக்கலாம். நான் வந்து என்ன விளக்கு ஏற்றுவேன்னா ஒரு அகல் விளக்கு தான் ஏற்றுவேன். இப்போ கார்த்திகை தீபத்துக்கு வாங்குகிறோம் இல்லையா, அந்த அகல் விளக்கு தான் நான் வந்து பூஜை அறையில் வச்சு படத்துக்கு முன்னாடி வச்சு ஏற்றிடுவேன். விளக்கு ஏற்றிட்டு அதுக்கப்புறம் எப்பவும் போல் ஊதுவத்திலாம் காமிச்சிட்டு அதுக்கப்புறம் நான் வந்து வெளியில் கிளம்பி கோவிலுக்கு போயிடுவேன். கோவில் போயிட்டு வந்தாவே எனக்கு வந்து பூஜை முடிஞ்ச மாதிரி எனக்கு ஒரு திருப்தி கிடைக்கும். ஏன்னா நம்ம வந்து வருஷம் முழுக்க கோவிலுக்கு போகலனாலும் இந்த மார்கழி மாதம் ஒரு மாதம் நம்ம வந்து தினம் கோவிலுக்கு போயிட்டு வந்துட்டோம்னாக்கா இது வந்து ஒரு வருஷத்துக்கு நமக்கு போனதுக்கு பலன் கிடைக்கும். அந்த மாதிரி நீங்கள் வந்து இந்த விளக்கு ஏற்றி ஒன்றும் நம்ம இதை தான் படிக்கணும் அதை தான் படிக்கணும் நெய்வேத்தியம் வைக்கணும் அப்படிலாம் ஒன்றுமே இல்லை. இந்த மாதிரி குளித்து முடிச்சுட்டு வந்து அழகாக ஒரு கோலம், நமக்கு என்ன கோலம் வருமோ அந்த கோலம் போட்டு இந்த வீடியோவில் பாருங்கள். நான் செய்கிறது இதே மாதிரி தான் நான் இந்த மார்கழி மாதம் ஃபுல்லாக செஞ்சுருவேன். பீரியட்ஸ் டைமாக இருந்தால் ஒரு 5 டேஸ் பண்ண முடியாது, அது வந்து நான் விட்டுட்டு ரெஸ்ட் எடுத்துப்பேன். அதுக்கப்புறம் வந்து ஸ்டார்ட் பண்ணிக்குவேன். கோலம்லாம் வந்து முன்னாடி நாள் நைட்டே வந்து நான் முடிவு பண்ணி வச்சுருவேன், இந்த கோலம் தான் போடணும், இந்த மாதிரி போடலாம் அப்படின்னு எனக்காக ஒரு ஐடியா வந்து நான் க்ரியேட் பண்ணி வச்சுக்குவேன். இந்த கோலம் வந்து நான் யூடியூப்பில் தான் பார்த்தேன். பார்த்துட்டு நோட்லலாம் போட்டுலாம் பார்க்கல, நானாக அப்படியே திங்க் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கிட்டேன். எடுத்து வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நான் மறுநாள் காலையில் கோலமே போட்டுட்டேன். அந்தளவுக்கு ப்ராக்டிஸ் பண்ணி கோலம் போடுற ஆள் கிடையாது. பார்த்த மாத்திரத்தில் என்ன நமக்கு வருதோ அதை அப்படியே நான் போட்டுருவேன். அதை அழகாகவும் மாற்றிடுவேன். அப்படி ஏதாவது மிஸ்டேக் பண்ணால் அதை அழகாக மாற்றுற அளவுக்கு கொஞ்சம் க்ரியேட்டிவிட்டியாக பண்ணிவிடுவேன். இப்போ இந்த கோலம் தான் நான் போட்டது. இனி தினம் இந்த மாதிரி கோலம் வீடியோ, விளக்கேற்றுற வீடியோ எடுத்து போடலான் இருக்கேன். எல்லோரும் பாருங்கள். எதுக்குன்னா முன்னாடிலாம் யாருக்கும் அந்தளவுக்கு இந்த மாதிரிலாம் செய்யணும்னு தெரியுமா தெரியாதான்னு தெரியல. ஆனால் யூடியூப் வந்த பிறகு ஆன்மீகம் நல்லா வளர்ந்துருக்கு, நமக்கு நாலேஜும் நல்லா வளர்ந்துருக்கு. தேவையான விஷயங்கள் தேவையான நேரத்தில் நம்ம வந்து மொபைல் மூலயமா நம்ம வந்து பார்த்துக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கு. அதே மாதிரி தான் இந்த ஆன்மீகத்துக்கும் நிறைய விஷயங்கள் நிறைய பேர் சொல்லி கொடுக்குறாங்க. அதில் நானும் ஒரு ஆளாக இருக்கலாம். ஏன்னா நான் வந்து பூஜையை ரொம்ப பூஜையெல்லாம் பண்ணணும்னு எனக்கு தெரியாது. எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் ட்ரை பண்ணி அதை சக்ஸஸ் பண்ணி அதில் பலனும் பார்த்துருக்கேன். அதனால தான் நான் வந்து இது வந்து கண்டென்ட் க்ரியேட் பண்ணி வீடியோ போடணுன்னு போடல. நான் என்ன செய்கிறேனோ அதை வந்து வீடியோவாக எடுத்து இந்த மாதிரி யூடியூப்பில் போகிறது எனக்கு பிடிச்சிருக்கு. அதனால் நான் வந்து இதை ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். இது இந்த கோடு வந்து சரியாக வரல, அதனால் எடுத்துகிட்டு அழகாக போட்டேன். ஏன்னா எல்லா அந்த லீஃபும் அழகாக போட்டுட்டு இது மட்டும் சரியாக வரலையா, அதனால் அதை சரி பண்ணிக்கிட்டேன். இதில் ஏதாவது மிஸ்டேக்ஸ் இருந்தால் நீங்கள் சொல்லுங்கள், சரி பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம செய்கிற வேலை நம்ம கரெக்டாக இருந்தாலும் மற்றவங்களுக்கு அதில் ஏதாவது குறைகள் தெரிஞ்சதுன்னா சொன்னாங்கன்னா அது நமக்கும் அது குறை தான் நினச்சா அதை திருத்திக்கலாம். இல்லைன்னு நம்ம கற்று வச்சுக்கிற விஷயங்களே கரெக்டாக இருந்தால் நம்ம அப்படியே இருந்துக்கலாம். இந்த கோலம் போட்டு முடிக்கிறதுக்கே கிட்டத்தட்ட 10 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. அப்போ கிராமத்துலலாம் பெரிய பெரிய கோலம்லாம் போட்டாங்களே, அவங்களாம் எவ்வளோ டைமு நின்று குனிஞ்சு அந்த இடுப்பு வளைஞ்சி செஞ்சு எப்படி தான் அவ்வளோ பெரிய கோலம்லாம் அப்போல்லாம் போட்டாங்கன்னு தெரியல. இப்போ இந்த சின்ன கோலம் போடுறதுக்கே எனக்கு 11 நிமிஷம் ஆயிடுச்சு. அப்போ பெரிய பெரிய கோலம்லாம் போட்டால் தெருவில் கோலம் போடுறாங்க பார்த்தியா, அதெல்லாம் ரொம்ப கஷ்டம்தான் போல இருக்குது. எனக்கு வந்து செகண்ட் ஃப்ளோர் தான், அதனால் வராண்டாவில் தான் நான் கோலம் போட்டாகணும். அப்புறம் இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் டெக்கரேஷன்லாம் பண்ணி முடிச்சிட்டேன். கலர் பொடி போடலான்னு பார்க்குறேன். ஆனால் கலர் கோலம் மாவு போட்டோம்னாக்கா அது வந்து தண்ணி வச்சு நல்லா கழுவணும், தேய்ச்சி கழுவுனா தான் அது போகும் அந்த கலர். இல்லைன்னா இந்த வராண்டாவில் அந்த ஒயிட் டைல்ஸில் பிடிச்சிக்கும். அதனால் நான் அதெல்லாம் ட்ரை பண்ணுறதில்ல, இந்த வெள்ளை கோலம் மாவுலேயே போட்டுறது. உங்களுக்கு இந்த கோலம் பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி விட்ருங்க. ஏன்னா அடுத்தடுத்து ட்ரை பண்ணுறதுக்கு எனக்கு கொஞ்சம் ஹாப்பினஸ்ஸாக இருக்கும். இப்போ வந்து நம்ம விளக்கு ஏற்றிடலாம். இப்போ இந்த மாதிரி அவங்க சொன்ன மாதிரி, தேசை அம்மா சொன்ன மாதிரி, தேசை மங்கையரசி அம்மா சொன்ன மாதிரி வாசலில் ஏற்றிட்டு தான் உள்ளார போய் ஏற்றணும். நான் வந்து வெளியிலே ரெடி பண்ணிட்டேன். உள்ளே ரெடி பண்ணி வெளியே கொண்டு வரல, வெளியிலே வச்சு அகல் எண்ணெய் ஊற்றி திரி போட்டு ரெடி பண்ணிட்டேன். அப்படியே என்ன வாசலில் ரெண்டு பக்கம் வச்சுட்டு பூ தான் வாங்கி வைக்க மறந்துட்டேன் நான். அது இல்லைன்னா பூ வச்சிருக்கலாம். மறக்கலை. ஒரு விஷயமா நம்ம திருவொற்றியூரில் இருக்கிற ஆதிபுரீஸ்வரர் கோவில் போகிறதுக்காக நாங்கள் முன்னாடி நாள் போயிட்டோம். ஷார்ட்ஸில் போட்டிருந்தேன், நீங்கள் பார்த்தீங்களா என்னன்னு தெரியல. அந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தனால நைட்டு 10 மணி ஆயிடுச்சு வீட்டுக்கு வர. அதனால் எதுவுமே வாங்கலை. அதனால் இருக்கிறத வச்சு பூஜை முடிச்சிடுவோம், செவ்வாய்க்கிழமை வாங்கி வெத்தலை பாக்கு பழம்லாம் வாங்கி வச்சு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி வெறும் விளக்கு மட்டும் ஏற்றி ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி தாங்க மார்கழி மாதம் முழுக்க செய்யணும். அந்த பீரியட்ஸ் டைம் தவிர நம்ம மற்ற நாட்களில் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம வருஷத்தில் எல்லா நாட்களும் காலையில் கோவிலுக்கு போக முடியாது பசங்களை வச்சுருக்கிறவங்க. ஏன்னா எல்லாம் சின்ன பசங்களாக தான் இருக்காங்க. அப்போ இந்த ஒரு மாதம் எப்படி சொல்கிறது, இந்த ஒரு 1 மந்த் கோர்ஸ் வந்து நம்ம கரெக்டாக முடிச்சிட்டோம்னாக்கா கடவுள் வந்து நமக்கு பெருசு பெருசாக வர பிரச்சனையை கொஞ்சம் சின்னதாக மாற்றி கொடுப்பாருன்னு என்னோடய நம்பிக்கை. அது நான் நம்பிக்கையாக செஞ்சும் பார்த்தேன், அதுக்கு பலனும் கிடச்சிருக்கு. அதே மாதிரி இந்த மாதத்தில் ஒரு நாள் ஒரு நெய்வேத்தியத்துக்கு ஒரு கோவிலில் வந்து காசு கட்டிட்டோம்னாக்கா அவங்க அதை வந்து நம்மளோட சார்பாக அவங்க சேர்த்து நெய்வேத்தியம் பண்ணி பூஜை பண்ணிவிடுவாங்க. அப்படி தான் நானும் ஒரு நாள் கொடுத்துடுவேன்.
இப்போ இது முன்னாடியே வீடியோவுக்காக முன்னாடியே வச்சேன். அதுக்கப்புறம் கேட்டு சாத்தும் போது கொஞ்சம் தள்ளி போயிடும் விளக்கு. அவ்வளோதாங்க. இப்போ வந்து பூஜை அறையில் போய் விளக்கு ஏற்றணும். பூவெல்லாம் வச்சு ஏற்றோம்னாக்கா ரொம்ப அழகாக இருக்கும். ஊருங்கெல்லாம் அந்த பூசணி பூ வைப்பாங்க பார்த்தியா, சாணியில் வந்து பூசணி பூ வச்சு இது வந்து தெருவில் போட்டால் இன்னும் நல்லாயிருக்கும் இந்த கோலம். இதில் இன்னும் நிறைய ரங்கோலிலாம் பண்ணுறாங்க. நமக்கு என்ன தெரியுதோ அதை அழகாக பண்ணணும், அவ்வளோதான். தெரியாத தப்பு தப்பாக செய்ய முடியாது. தப்பு தப்பாக ஒரு கோலத்தை போட்டு கோலம்னு சொல்லிடுறோம், ஆனால் அது அழகாக வரலனாலும் அது பார்க்குறதுக்கு நல்லா இருக்காது. 2 ஊதுவத்தி ஏற்றி வச்சிடலாம், வாசனையாக இருக்கும்ல, அதனால். சாம்பிராணி கூட வைக்கலாம். சரி ஊதுவத்தி இருந்தது அதே வச்சிடலான்னு வச்சாச்சு. ஆனால் அந்த 4:30 மணிக்கு எழுந்திரிச்சி குளித்து இந்த மாதிரி கோலம் போட்டு கோலம் பாருங்கள் அழகாக இருக்குல்ல, எனக்கே ரொம்ப பிடிச்சிருந்தது. அதனால் நான் வளைச்சி வளைச்சி வீடியோ எடுத்துக்கிட்டேன். இப்போ வாசலில் விளக்கு ஏற்றியாச்சு பார்த்தீங்களா. கரெக்டாக நான் விளக்கு ஏற்றி முடிக்கும்போது 5 மணி ஆச்சு. 1/2 அன் ஹவருக்கு மேலே இந்த வேலைகள்லாம் ஆகிறது. கோலம் நல்லாயிருக்கா? நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். அதையே ஒரு 2 நிமிஷம் எடுத்துட்டேன், நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நம்ம பூஜை ரூமுக்கு வந்துட்டோம். நான் சொன்ன மாதிரி ஆண்டாள் படம் வச்சுருக்கேன். அந்த படம் வைக்கிறதுக்கும் ஒரு காரணம் இருக்குது, அது நாளைக்கு நான் சொல்கிறேன், இன்றைக்கி சொல்லலை. அதுக்கப்புறம் ஆண்டாளுக்கு நான் தான் சொன்ன மாதிரி ஆண்டாளுக்கு முன்னாடி ஒரே ஒரு அகல் விளக்கு மட்டும் ஏற்றிட்டேன். பக்கத்தில் வந்து சத்யநாராயண பூஜை பண்ணோம் இல்லையா, அதோட அர்ச்சனையெல்லாம் இருக்குது. அந்த பூஜை முடிஞ்சு உடனே அந்த அடுத்த நாளே அந்த அர்ச்சனையெல்லாம் நான் எடுக்க மாட்டேன். 3வது நாள் தான் அந்த துளசி பூவோட அர்ச்சனை போட்டிருந்தோம் இல்லையா, 108 அர்ச்சனை பண்ணணும், நாமாவளி அர்ச்சனை சத்யநாராயணாக்கு. அது வந்து அடுத்த நாள் தான், அந்த 3வது நாள் தான் நான் எடுப்பேன். இப்போ இருந்த பூ வச்சு அப்படியே மேனேஜ் பண்ணியாச்சு. யாரெல்லாம் இந்த மாதிரி பூஜை பண்ணுவீங்க, அந்த பூஜை பண்ணுறதுனால பலன் கிடைக்குதோ இல்லையோ, நமக்கு ஃபுல் சாட்டிஸ்ஃபையாக இருக்கும். ஒரு மாதிரி சூப்பராக இருக்கும். அந்த ஒரு மாதம் வந்து எனக்கெலாம் ரொம்ப பிடிக்கும். அப்போல்லாம் தூக்கத்தெல்லாம் மறந்துடுவேன். கரெக்டாக ஒரே ஒரு அகல் விளக்கு, அவ்வளோதான், வேறு எதுவும் இல்லை. ஓகேங்க, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye.